யாழில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் இளம் குடும்பஸ்தர் கைது. நினைவேந்தலை அரசியலாக்கும் தோற்றுப்போன அரசியல்வாதிகள். அரசாங்க மருத்துவமனைகளில் மருந்து பொருட்களுக்கு பற்றாக்குறை. ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்த செல்வம் அடைக்கலநாதன் எம்பி. சீன தூதுவரின் கருத்துக்களை ஏற்க முடியாது, கஜேந்திரகுமார் ஆதங்கம். மருதங்கேணி பாலமூடாக கனரக வாகன போக்குவரத்துக்கு தடை. இலங்கை கடற்படையுடன் இணைந்து இந்திய கடற்படையினர் மேற்கொண்ட நடவடிக்கை. கோப் கோபா குழுக்களின் தலைமை பதவியை கோரும் சஜித் அணி. யுத்த வடுக்களுக்கு சர்வதேச நீதி கோரிய புலம்பெயர் தமிழர்கள். உள்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களின் இறக்குமதி நிறுத்தப்படும், கைத்தொழில் அமைச்சர் அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை அவரது வீட்டில் வைத்து நேற்று பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர்.
அவரது முகநூல் பதிவொன்று தொடர்பான விசாரணைக்காகவே கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் விசாரணைகள் முடிவுற்றதும் அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தை முகநூலில் பகிர்ந்த குற்றச்சாட்டில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று முன்தினம் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான கயந்த ரூபன் என்ற முப்பத்தேழு வயது மதிக்கத்தக்க நபரை கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவரது முகநூல் பதிவு தொடர்பான விசாரணைக்காகவே இந்த கைது மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் கைது செய்யப்பட்டவரை யாழ்ப்பாணத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்து வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தோற்றுப்போன அரசியல்வாதிகளான விமல் வீரவன்ச மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோர் தற்போது தமிழ் மக்களின் நினைவேந்தல்களை அரசியலாக்குவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
நினைவேந்தல் நிகழ்வுகள் இலங்கையில் முதல் தடவையாக நடப்பது போன்ற ஒரு தோற்றப்பாடை தோற்றுப்போன அரசியல்வாதிகள் உருவாக்குகின்றனர். ஆனால் மக்கள் இந்த நினைவேந்தல்களை ஒவ்வொரு வருடமும் செய்து வருகின்றனர். கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் இந்த நினைவேந்தல்களை நிறுத்த பல கைது நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதும் மக்கள் இதனை ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகின்றனர். எனவே இது ஒரு புதிய விடயமல்ல. மக்களுக்கு அவர்களினுடைய உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூற முழு உரிமையும் உள்ளது என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
அரசாங்க மருத்துவமனைகளில் மருந்து பொருட்களுக்கு பற்றாக்குறை நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மருத்துவ விநியோக பிரிவின் அறிக்கைகளின் பிரகாரம் சுமார் முன்னூறு மருந்து பொருட்களுக்கு பற்றாக்குறை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்களது சங்கத்தின் அழைப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் வைத்திய சமால் சஞ்சீவ இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மருத்துவமனைகளுக்கு தேவையான மருந்து பொருட்களை கொள்வனவு செய்யும் பொறிமுறையில் ஏற்பட்டுள்ள காலதாமதம் காரணமாகவே இவ்வாறு மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவித்துள்ளார். மருந்து பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு இடையூறு ஏற்படுத்தும் அதிகாரிகள் இருந்தால் அவர்களை பணி நீக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தெரிவித்துள்ளார். நீரிழிவு நோயாளிகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்கள் உள்ளிட்ட பல்வேறு நோயாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய மருந்து பொருட்கள் எவ்வாறு பற்றாக்குறையாக காணப்படுகின்றது என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த காலங்களில் இந்த மருந்து பொருட்கள் பற்றாக்குறையாக காணப்பட்டாலும் இதனால் சில மரணங்கள் பதிவானதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்கள் தொடர்பில் விரிவான விசாரணைகள் நடாத்தப்பட வேண்டும் என வைத்தியர் சமால் சஞ்சீவ கூறியுள்ளார்.
மாவீரர் தினத்தை நினைவுகூர ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரசு அனுமதியை வழங்கியமைக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு இது தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போது இம்முறை ஒரு நிறைவான நினைவேந்தல் நிகழ்வு வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மக்களின் மனதில் உள்ள சோகங்களை அவர்கள் நினைவு கூறுகின்ற இந்த சந்தர்ப்பத்தை எவ்வித இடையூறுகளும் இல்லாமல் முன்னெடுப்பதற்கான அனுமதியை வழங்கிய ஜனாதிபதிக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது மாவீர நினைவேந்தலின் போது போலீசார் மற்றும் இராணுவத்தின் கெடுபிடிகள் தொடர்ந்த வண்ணம் காணப்பட்ட நிலையில் இம்முறை மாவீர தின நினைவேந்தலின் போது ஒரு சில இடங்களில் போலீசாரினால் அசௌகரியங்கள் ஏற்படுத்தப்பட்டது. எனினும் இம்முறை ஒரு நிறைவான நினைவேந்தல் நிகழ்வு வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையில் ஜனாதிபதிக்கும் தற்போதைய அரசுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் உள்ள வெளிநாட்டு தூதுவரான சீன தூதுவர் இலங்கையில் இடம்பெற்ற தேர்தல் முடிவுகள் தொடர்பில் முரண்பாடான தகவல்களை கூறுவது ஏற்கக்கூடிய விடயமல்ல என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
அண்மையில் சீன தூதுவர் யாழ்ப்பாணம் விஜயம் மேற்கொண்ட நிலையில் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து விட்டார்கள், இரண்டு தரப்புகளும் ஒன்றிணைந்து செயற்பட ஆரம்பித்து விட்டது போன்ற கருத்துக்களை தெரிவித்தார். இந்த கருத்தை எமது கட்சி கண்டிப்பதோடு இலங்கையில் உள்ள வெளிநாட்டு தூதுவர் ஒருவர் இவ்வாறு கருத்து கூறுவது நாகரிகமான செயல் அல்ல. உண்மையில் தேர்தல் முடிவுகள் தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மக்கள் ஆதரவு வழங்கிவிட்டார்கள் என கூற முடியாத நிலையில் சீன தூதுவர் எந்த அடிப்படையில் அவ்வாறான கருத்தை முன்வைத்தார் என்பது தொடர்பில் கேட்க விரும்புகின்றேன். தேசிய மக்கள் சக்திக்கு யாழ் தேர்தல் தொகுதியில் மூன்று ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றது. மூன்றாவது ஆசனம் சுயேட்சை குழுக்கள் திட்டமிட்ட முறையில் தமிழ் மக்களின் வாக்குகளை பிரித்ததால் அந்த ஆசனம் கிடைத்தது. இம்முறை இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் சுமார் ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை.
தெற்கு கட்சிகளுக்கு தொடர்ச்சியாக வாக்களிக்கும் ஒரு பகுதியினர் அங்கையன் டக்ளஸை நிராகரித்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளமையே உண்மையான விடயம். இவற்றை அறியாத சீன தூதுவர் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயல்பட தயாராகிவிட்டனர் என்ற கருத்தை கூறுவது தமிழ் மக்களை வேண்டுமென்றே தவறான பாதையில் இட்டு செல்வதாக பார்க்க முடியும். தமிழ் மக்கள் நீண்ட காலமாக தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு தமது ஆதரவை கொடுத்து வரும் நிலையில் அவர்களின் கோரிக்கை தொடர்பில் சீன தூதுவர் அரசாங்கத்துக்கு எடுத்துக் கூற வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
மருதங்கேணி பாலமூடாக கனரக வாகன போக்குவரத்துக்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது என யாழ்ப்பாண மாவட்ட செயலர் பிரதீபன் அறிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்த நிலைமை காரணமாக மருதங்கேணி பாலத்தின் இருபுறங்களும் பாதிப்புக்குள்ளாகி இருப்பதனால் பாலத்தின் ஊடாக கனரக வாகன போக்குவரத்து தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளது. பாலம் மேலும் சேதமடையாத வகையில் பாலத்தின் இருபுறங்களிலும் தற்போது மண் மூடைகள் அணைக்கப்பட்டுள்ளன. விரைவில் பாலம் புனரமைக்கப்பட்ட பின்னர் கனரக வாகன போக்குவரத்துக்கு அனுமதி வழங்கப்படும் என யாழ் மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் திட்டமிடப்படாத வீதி அபிவிருத்தி மற்றும் வடிகால் அமைப்புகள் இன்மை போன்ற காரணங்களால் தான் மாவட்டத்தின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன என மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவாங்கரை பெருநிலத்தை பொறுத்தவரை பட்டிருப்பு பேராதீவு பிரதான வீதி, மண்முனை கொக்கட்டிச்சோலை பிரதான வீதி, வவுணதீவு வலையிரவு பிரதான வீதி மற்றும் அம்பலாந்துறை குருக்கள்மடம் படகுப்பாதை, மண்டூர் குருமன்வெளி படகுப்பாதை ஆகிய போக்குவரத்து மார்க்கங்கள் அமைந்துள்ளன. இப்போக்குவரத்து மார்க்கங்களூடாக இப்போது நோய்காவு வண்டிகள் மற்றும் மக்கள் பயணிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளன. மக்கள் பொதுவாக உழவு இயந்திரத்தில் தான் பயணித்து வருகிறார்கள். அம்பலாந்துறை கிராமத்திலேயே வியாழக்கிழமை தாய் ஒருவருக்கு திடீரென சுகயீனம் ஏற்பட்டு உளவு இயந்திரத்திலேயே தான் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற சம்பவம் பதிவாகியது. எனவே கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதிகளின் ஆட்சியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முறையான திட்டமிடல்கள் மேற்கொள்ளாமல் வடிகான்கள் இன்றி வீதிகள் அமைத்தல், குளங்களை நிரப்பி வீடுகள் அமைத்தல் போன்ற அபிவிருத்தி நடவடிக்கைகள் செய்தமையே வருடாந்தம் இவ்வாறு மாவட்டம் வெள்ள அனர்த்தத்துக்கு முகம் கொடுக்க நேரிடுவதற்கான காரணங்களாகும். இவற்றுக்கு மாற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஓரிரு நாட்களுக்குள் பெய்யும் மழையால் தொடர்ச்சியாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மாற்றத்தை கொண்டு வருகின்றோம் என்றுதான் தற்போது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்துள்ளது. மாற்றம் என்பது ஊழலை ஒழிப்பது என அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஊழலை ஒழிப்பது மாத்திரம் மாற்றமல்ல, அபிவிருத்தி என்னும் போது இவ்வாறான மாற்றங்கள் நிகழ வேண்டும். முதலில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்திய கடற்படை ஒருங்கிணைந்த நடவடிக்கை ஒன்றில் இலங்கை கடற்படையுடன் இணைந்து சுமார் ஐநூறு கிலோ கிறிஸ்டல் மெத்தின் அடையாளம் காணப்பட்ட போதைப் பொருளை கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரபிக்கடலில் இரண்டு கடற்தொழில் படகுகளில் இவை கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டு நடவடிக்கையானது இலங்கை கடற்படையினரிடமிருந்து பெறப்பட்ட புலனாய்வு தகவலை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டது. இந்த இரண்டு கடற்தொழில் படகுகளிலும் இலங்கையின் கொடி ஏற்றப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களுடன் அதில் பயணித்தவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக இலங்கை அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக இந்திய கடற்படையினர் தெரிவித்துள்ளனர்.
முக்கிய குழுக்களின் தலைமை பதவி எதிரணிக்கு வழங்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளது.
பத்தாவது பாராளுமன்றத்தில் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களின் பிரதி தவிசாளர் பதவிகளுக்கு ஆளுங்கட்சி எம்பிக்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். கோப், கோபா மற்றும் அரச நிதி தொடர்பான குழுக்களின் தலைமை பதவியை எமது அணிக்கு வழங்குமாறு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி கூறியுள்ளது. சட்டத்தின் ஆட்சி மற்றும் ஜனநாயக பண்புகளை இந்த அரசு மதிக்கின்றதெனில் பாராளுமன்ற குழுக்களின் தலைமை பதவி எதிரணிகளுக்கு வழங்கப்படுவதே சிறப்பாக அமையும் என அந்த கட்சி சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் பிரதமர் மற்றும் சபாநாயகர் ஆகியோருக்கு எதிரணிகள் கூட்டாக மனு ஒன்றை கையளிக்க திட்டமிட்டுள்ளன.
இலங்கையில் தமிழ் மக்களின் இருப்பை தீர்மானிக்க சர்வதேச நீதி அவசியமானது என புலம்பெயர் தமிழ் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புலம்பெயர் தமிழர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தாம் வாழும் நாடுகளில் மாவீரர் தின நிகழ்வை அனுஷ்டித்து வருகின்றனர். இந்த முறையும் பிரித்தானியா, கனடா, பிரான்ஸ் உட்பட பல நாடுகளில் மாவீரர் தின நிகழ்வுகள் இடம்பெற்றது. அந்த வகையில் பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் லண்டனில் விசேட நினைவேந்தல் நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் ஆயிரக்கணக்கான புலம்பெயர் தமிழர்கள் பங்கேற்று உயிர்நீத்த தமது உறவுகளை உணர்வுபூர்வமாக நினைவு கூர்ந்ததுடன் அவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். இதன்போது திரண்ட தமிழர்கள் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தம் தொடர்பில் நீதியான விசாரணை அவசியம் என்பதை வலியுறுத்தியதுடன் தமிழ் மக்களுக்கான நீதி சர்வதேச ரீதியில் நிலைநாட்டப்படுவதன் தேவையையும் வலியுறுத்தியுள்ளனர்.
வடக்கில் உள்ள பரீட்சை நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உயர்தர பரீட்சைக்கான வினாத்தாள்கள் இலங்கை விமானப்படையினரால் மீள கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
உலங்கு வானூர்தி மூலம் நேற்று குறித்த வினாத்தாள்கள் மீண்டும் கொண்டு செல்லப்பட்டது. சீரற்ற காலநிலை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உயர்தர பரீட்சை ஆறு நாட்கள் ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் வினாத்தாள்கள் கல்வி அமைச்சுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன்போது இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்று பன்னெண்டு உலங்கு வானூர்தி வடமாகாணத்தின் நெடுந்தீவு, வேலணை, நைனாதீவு ஆகிய இடங்களில் நிறுவப்பட்ட பரீட்சை நிலையங்களிலிருந்து வினாத்தாள்களை மீண்டும் வடமாகாண கல்வி அமைச்சுக்கு கொண்டு சென்றுள்ளது. மேலும் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இலங்கை விமானப்படையினர் தொடர்ந்தும் கண்காணிப்பு கடமைகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உள்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து பொருட்களும் எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்பட மாட்டாது என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்தார்.
கட்டுப்பெத்த பிரதேசத்தில் அமைந்துள்ள கைத்தொழில் அபிவிருத்தி சபைக்கு கண்காணிப்பு பயணம் ஒன்றை மேற்கொண்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதுவரை காலமும் அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்கு அமைவாக கைத்தொழில் துறை செயல்பட்டது. ஆனால் நாட்டின் முழு கைத்தொழில் துறையையும் கட்டியெழுப்பி உற்பத்தி பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு புதிய அரசாங்கம் செயற்பட்டு வருகிறது. கைத்தொழில் துறையினருக்கு வசதிகளை வழங்கும் பிரதான அரசு நிறுவனமான கைத்தொழில் அபிவிருத்தி சபையின் பணிகளை சிறப்பாக வழிநடத்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். கைத்தொழில் துறை மற்றும் நிறுவன மேம்பாட்டு அமைச்சின் கீழ் உள்ளூர் தொழிலதிபர்கள் தங்கள் தொழில்களை கட்டியெழுப்ப சரியான திசையில் பயணிப்பதற்கான வழிகாட்டல்கள் செய்யப்படும்.
கைத்தொழில் அமைச்சகத்தின் கீழ் முப்பத்து மூன்று நிறுவனங்களும் தொழில் முயற்சியாமை அமைச்சின் கீழ் மேலும் பதினேழு நிறுவனங்களும் உள்ளன. ஆனால் பெரும்பாலான தொழில் வலயங்கள் அரசியல் காரணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டன. இந்த தொழில் வலயங்கள் தேசிய திட்டத்தில் செயல்படாமல் அரசியல் திட்டத்துக்காக செயல்பட்டன. தற்போதைய அரசாங்கம் தேசிய தொழில் திட்டத்தின்படி தொழில் வலயங்கள் உட்பட நாட்டின் ஏனைய தொழில்களை கட்டியெழுப்புவதற்கு செயற்பட்டு வருகிறது. இந்த தேசிய திட்டத்தின் கீழ் தேசிய உற்பத்தியை அதிகரிக்கவும் அதன் மூலம் நாட்டின் ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிக்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தில் உள்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து பொருட்களையும் உற்பத்தி செய்து அத்தியாவசிய பொருட்களை மட்டும் இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். கைத்தொழில் துறையினர் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண கைத்தொழில் அமைச்சு தயாராக உள்ளது. கைத்தொழில் துறையினருக்கு தேவையான மூலப்பொருட்களை வழங்குவது தொடர்பாக தொழிற்துறையினருக்கு உத்தரவாதம் வழங்குகின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.